அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil channel YouTube channel மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரிவர்ஸ் சைக்காலஜி பற்றி பேச போகிறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கவனிக்கலாம். ரிவர்ஸ் சைக்காலஜினா என்ன, எதனால் நம்மளுக்கு ரிவர்ஸ் சைக்காலஜி இப்போ தேவைப்படுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்களாம் இப்போ கவனிச்சிட்ருப்பீங்க, சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடந்த சில நாட்களாகவே ஒரு ரெண்டு மூணு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பங்குச்சந்தை வந்து சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. நிறைய ஷேர்ஸ் எல்லாம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வந்து இப்போ கிடைக்கிது வாங்குறதுக்குன்ற ஒரு விஷயம். இதை விட கீழே ஷேர் மார்க்கெட்டில் வந்து பங்கு பங்குகள் வந்து பங்கு சந்தையில் வந்து இன்னும் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த ரிவர்ஸ் சைக்காலஜி கான்செப்டை பற்றி நம்ம பார்ப்போம். ரிவர்ஸ் சைக்காலஜி அப்படின்னா என்னென்னா, எப்போ எல்லாம் மார்க்கெட் ஹையில் இருக்குமோ அப்போது வந்து நிறைய பணத்தை வந்து சேமித்து அல்லது சேவிங்ஸில் வச்சுக்கிட்டு அல்லது லிக்விடாக வச்சுக்கிட்டு எப்போ மார்க்கெட் கிராஷ் ஆகுதோ, எப்போ எல்லாம் ஷேர் வந்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு கிடைக்குதோ அப்போ வந்து அந்த பணத்தை விற்றுட்டு, அதாவது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை லிக்விடேட் பண்ணிவிட்டு அந்த சேவிங்ஸை வந்து வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் இதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே buy low and sell high அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் வழியாக தான் நம்ம லாபத்தை எட்ட முடியும் அப்படின்றது. உலகம் ஒரு பாதையில் போயிட்டு இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம அதுக்கு வந்து நேர் முகமாக போகணும் அப்படின்றது, அதாவது ஆப்போசிட்டாக போகணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மார்க்கெட் ஹையில் இருக்கிறப்போ நம்ம வந்து ஒரு பங்கையோ அல்லது ஒரு என்ஏவியான மியூச்சுவல் ஃபண்டையோ வாங்குகிறோம் அப்படின்னா, அது மார்க்கெட் வந்து சரிவு சந்திக்கிறப்போ அந்த ஷேர் வந்து ஃபால் ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸஸ் ட்ராப் ஆகிறப்போ வந்து நம்ம வந்து லாஸஸ் வந்து பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அதே மாதிரி இந்த ரெண்டு வருஷமாக வந்து யாரெல்லாம் முதலீட்டில் தொடங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு வந்து லாஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றது மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் லாங் டேர்மில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது சும்மா ஒரு ஷார்ட் ஃபால் மாதிரி தான் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிறீங்க அப்படின்றப்போ தான் உங்களுக்கு அந்த ஓவர்வியூ தெரியும். எப்போ வந்து இந்த மார்க்கெட்ஸில் பங்குகள் மேலே போகும், எப்போ கீழே வரும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம்னா, எப்போல்லாம் ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்குமோ அப்போ எல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் ஷேருடைய விலை வந்து கீழே இறங்கும், தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அது போகவே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் டாலர் ஸ்ட்ரென்தனிங் ஆச்சுன்னா கூட ருப்பி தன்னுடைய வேல்யூ வந்து இழக்கும். ருப்பி டிப்ரிஷியேட் ஆக ஆக மார்க்கெட்டில் சந்தையில் பணம் போடக்கூடிய எஃபிஐஸ் அல்லது F I Is, foreign institutional investors, foreign portfolio investors எல்லாமே பணத்தை எடுத்துருவாங்க. ஏன்னா டாலர் வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகுது அப்படின்ற விஷயத்தில் அவங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பாண்ட்லேயோ அல்லது எஃப்டிகள்லையோ அவங்க முதலீடு செய்கிறதுக்கப்போ செய்ய போவாங்க. அது மூலமாக என்னென்னா, அவங்களுக்கு அந்த முதலீடின் வழியாக அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸே டாலரில் வருது. நம்ம ருப்பிக்கு கன்வர்ஷன் பண்ணுறப்போ ஆகக்கூடிய நஷ்டங்களை வந்து அவங்க தவிர்க்கிறதுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எப்போல்லாம் அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருவாங்களோ அப்போது வந்து எமர்ஜிங் மார்க்கெட்டில் ஒன்றான india வில் அவங்க முதலீடு செய்கிறதுக்கு முன் வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த ரிவர்ஸ் சைக்காலஜியில் எப்போவுமே நீங்கள் பொதுவாக எப்படி வந்து முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே வாங்கிட்டேங்க, இப்போது தொடர்ந்து சரிவாக சந்திச்சிட்ருக்கேன், என்னோடய போர்ட்ஃபோலியோ கீழே போயிருக்கு அப்படின்னு. நான் இன்னொரு பதிவு இங்கே சொல்கிற விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவு செய்ய விரும்புகிறது என்னென்னா, நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தகவலுக்கு நான் ஒரு விடை கொடுக்குறேன். பீட்டர் லிஞ்ச் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிடெலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெட்ஜ் ஃபண்டை ரன் பண்ணிகிட்ருக்கிறாரு. நான் ரன் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய ஒரு புத்தகமான பீட் the street, அதாவது பீட் the market அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பாங்க ஷேர் மார்க்கெட்டுக்கு தொடர்பாக. அந்த புத்தகத்தில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ட்ராப் ஆகிற போதில் அந்த குவான்டிட்டிக்கு எது எது ஷேர்ஸில் ட்ராப் ஆகிருக்கோ அதே சதவீதம் வந்து அதே மொத்தத்தில் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னா முன் வாங்க, அதாவது அந்த குவான்டிட்டிக்கு வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாக முன் வாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுடைய லாஸஸ் வந்து மிட்டிகேட் ஆகும், ஆவரேஜ் அவுட் ஆகும், உங்கள் லாஸஸ் வந்து குறையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. அதன் வழியாக அவர் இன்னொரு கருத்து என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை மார்க்கெட் வந்து திடீர்னு வந்து தலைகீழாக மாறிடுச்சு, அதாவது லாஸில் இருக்கக்கூடிய stocks வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்றப்போ உங்களுடைய ப்ராஃபிட் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போல்லாம் மார்க்கெட் சரிவாகுதோ, எப்போவெல்லாம் வந்து stocks கீழே போகுதோ அப்போல்லாம் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை கருதிக்கிட்டு நீங்கள் அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் பதினஞ்சு அல்லது இருபது சதவீதம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் அதை மாற்றிக்கலாம். சில பேர் பத்து சதவீதம் இருபது சதவீதம்ன்ற மாதிரி வச்சுருப்பாங்க கோல்ஸு. சில பேர் பத்து பதின பதினஞ்சு இருபத்தஞ்சி அந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க போர்ட்ஃபோலியோவில். அதாவது அவ்வளோ லாஸ் ஆச்சுன்னா மட்டும்தான் அவங்க மறுபடியும் வந்து மார்க்கெட்டில் அதிகமான ஷேர்ஸ் வந்து மறுபடியும் வாங்குறதுக்கு முன் வரலாம் வர வரதா ஒரு முடிவு வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணக்கூடிய நபருடைய தனிப்பட்ட தனிப்பட்ட ஒரு தீர்மானமாக இருக்கும். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் கூட செபி ரெஜிஸ்டர் ஃபைனான்ஷியல் அட்வைசர் வழியாக இந்த ஒரு முடிவை எடுங்க. நீங்கள் ஷேர்ஸில் வந்து வாங்குறதா அல்லது வந்து ஹோல்டில் வச்சுக்கிறதா அப்படின்றத பற்றி நான் முடிவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி இந்த பதிவை இங்கே நான் முடிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம யூடியூப் சேனலான kfeta யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.